ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினெட்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியின் தலைப்பு, உயர்ந்ததிலும் உயர்ந்த பிராமண குலத்துக்கு மரியாதை வையுங்கள். இன்று பாப்தாதா அனைத்து அன்பான மற்றும் சந்திக்க வேண்டும் என்ற பாவனை உள்ள சிரேஷ்ட ஆத்மாக்களை பார்த்துட்ருக்கிறாங்க. குழந்தைகளின் சந்திக்க வேண்டும் என்ற பாவனைக்கான பிரத்யக்ஷ பலனையும் பாப்தாதாவுக்கு கூட இந்த நேரம்தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. பக்தியின் பாவனைக்கான பலன் நேரடியாக எதிரில் சந்திப்பது கிடையாது. ஆனால் ஒரு தடவை அறிமுகம், அதாவது ஞானத்தின் ஆதாரத்தினால தந்தை மற்றும் குழந்தைகளுடைய உறவு இணைந்தது என்றால் அந்த மாதிரி ஞானஸ்வரூப குழந்தைகளுக்கு அதிகாரத்தின் ஆதாரத்தினால சுப பாவனை, ஞான சொரூப பாவனை, சம்பந்தத்தின் ஆதாரத்தில் சந்திக்கணுங்கிற பாவனையின் பலன் நேர் எதிரில் தந்தைக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இன்று அந்த மாதிரி ஞானம் நிறைந்த சந்திக்க வேண்டும் என்ற பாவனை சொரூபமான ஆத்மாக்களோடு சந்திப்பதற்காக பாப்தாதா குழந்தைகளின் நடுவே வந்திருக்கிறார். அநேக பிராமண ஆத்மாக்கள் சக்தி சொரூபமாகி மகாவீராகி எப்பொழுதும் வெற்றி அடையும் ஆத்மா ஆவதிலும் அந்த அளவு தைரியம் வைப்பதிலும் தன்னை பலகீனமானவர் என்று தெரிந்திருந்தும் ஒரு விசேஷத்தின் காரணமாக விசேஷ ஆத்மாக்களின் பட்டியலில் வந்துட்டாங்க. அது என்ன விசேஷம் அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. தந்தை மிகவும் பிடித்திருக்கிறார், சிரேஷ்ட வாழ்க்கை மிகவும் பிடித்திருக்குது. பிராமண பரிவாரத்தின் குழு சுயநலமற்ற அன்பு மனதை கவர்ந்து இழுக்குது. அப்படி பாபா கிடைத்திருக்கிறார். ஈஸ்வரிய குடும்பம் கிடைத்தது, தூய்மையான புகலிடம் கிடைத்தது. வாழ்க்கையை சிரேஷ்டமாக ஆக்குவதற்காக சகஜமான ஆதாரம் கிடைச்சிருச்சு. இதே ஆதாரத்தில் சந்திக்கணும் அப்படிங்கிற பாவனையோடு அன்பின் ஆதாரத்தில் சென்று கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் இருந்தும் சம்பந்தத்தை இணைத்ததின் காரணமாக சம்பந்தத்தின் ஆதாரத்தில் சொர்க்கத்தின் அதிகாரத்தை ஆஸ்தியில் அடைந்தே விடுறாங்க. ஏன்னா பிராமணராக இருப்பவர் தான் தேவதை ஆகிறாங்க. இந்த விதிக்கு ஏற்ற மாதிரி தேவதை பதவியின் பிராப்தியின் அதிகாரத்தை அடைந்தே விடுறாங்க.
சத்தியுகத்தை தேவதைகளின் யுகம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ராஜாவா இருந்தாலும் அல்லது பிரஜையாக இருந்தாலும் தேவதை தர்மம் தான் இருக்குது. ஏன்னா எப்போ உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை தனது குழந்தையாக ஆக்குனார் அப்படின்னா உயர்ந்த தந்தையினுடைய ஒவ்வொரு குழந்தைக்கும் சொர்க்கத்தின் ஆஸ்தியினுடைய அதிகாரம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. தேவதை ஆவதற்கான அதிகாரம் பிறப்புரிமையினுடைய அதிகாரத்தில் கிடைச்ச விடுது. பிரம்மாகுமாரி பிரம்மகுமார் ஆவது அப்படின்னா சொர்க்கத்தின் ஆஸ்தியின் அதிகாரத்தில் அழியாத முத்திரையிடப்பட்டது. முழு உலகத்தில் இருந்து அந்த மாதிரி அதிகாரத்தை அடையிறவங்க அனைத்து ஆத்மாக்களில் இருந்தும் வெகு சில ஆத்மாக்கள் தான் உருவாக்குறாங்க. ஆகையினால பிரம்மா குமார் பிரம்மா குமாரி ஆவது சாதாரண விஷயம் அப்படின்னு நினைக்காதீங்க. பிரம்மா குமார் பிரம்மா குமாரி ஆகிறது விசேஷமே. மேலும் இதே விசேஷத்தின் காரணமாக விசேஷ ஆத்மாக்களின் பட்டியலில் வந்துடுறீங்க. ஆகையினால பிரம்மா குமார் பிரம்மா குமாரி ஆகுது அப்படின்னா பிராமண உலகத்தின் பிராமண குடும்பத்தினராக ஆகிறது. பிரம்மா குமார் குமாரி ஆனதுக்கு அப்புறம் ஒருவேளை யாராவது சாதாரணமாக மற்றும் பழைய மாதிரியே நடக்கிறாங்க அப்படின்னா அவங்க தனியாக தனக்கு மட்டும் நஷ்டத்தை ஏற்படுத்தலை. ஏன்னா நீங்கள் தனியான பிரம்மா குமார் குமாரி இல்லை, பிராமண குலத்தை சேர்ந்தவங்க. தனக்கு நஷ்டத்தையோ ஏற்படுத்திக்கிறாங்க, ஆனால் குலத்தின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவதனுடைய சுமையும் அந்த ஆத்மாக்களின் மீது ஏறுது. பிராமணர்களுடைய மரியாதையே காப்பாற்றணும். இதுவும் ஒவ்வொரு பிராமணனுடைய கடமைன்னு பாபா சொல்றாங்க. எப்படி வெளி உலக குல மரியாதையின் மேலே எவ்வளோ கவனம் வைக்கிறாங்க. வெளி உலக குல மரியாதையில கூட பதமா பதம் பதி ஆவதில் இருந்தும் சிலர் வஞ்சிக்கப்பட்டுடுறாங்க. நீங்களே அனுபவம் செய்கிறீங்க, மேலும் சொல்லவும் செய்கிறீங்க. விரும்புவதும் அதிகமாக செய்யணும் என்றும் நினைக்கிறோம். ஆனால் சமுதாயம் குடும்ப கௌரவத்தையும் கடைபிடித்து நடக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்படி எந்த உலகம் அநேக ஜென்மங்களின் பிராப்தில் இருந்து வஞ்சிக்கக்கூடியதோ, தற்சமயத்து வைரத்துக்கு சமமான ஜென்மத்தை சோழிக்கு சமமாக வீணானதாக ஆக்கக்கூடியதோ, இதையும் நீங்கள் மிகவும் நன்றாக தெரிந்தும் இருக்கீங்க. இருந்தும் வெளி உலக குடும்ப சமுதாய மரியாதைப்படி நடந்துக்கிறதுல மிக நல்ல முறையில் கவனமும் கொடுக்குறீங்க, நேரமும் கொடுக்குறீங்க, சக்தியையும் ஈடுபடுத்துறீங்க. அப்படின்னா இந்த பிராமண குல மரியாதைக்கு எந்த விசேஷமும் இல்லையா?
அந்த உலக மரியாதைக்கு பின்னால் தன்னுடைய தர்மம், அதாவது தாரணைகள், மேலும் நினைவு செய்யணும் அப்படிங்கிற சிரேஷ்ட காரியம் இரண்டையுமே தர்மத்தையும் கர்மத்தையும் விட்டுடுறீங்க. சில நேரம் உள் உணர்வினுடைய பத்தியத்தை கடைபிடிப்பதில், அதாவது தர்மத்தை விட்டுடுறீங்க. சில நேரம் சுத்தமான பார்வையின் தர்மத்தை விட்டுடுறீங்க. சில நேரம் சுத்த அன்னத்தின் தர்மத்தை விட்டுடுறீங்க. பிறகு தன்னைத்தானே உயர்ந்தவர் அப்படின்னு நிரூபிப்பதற்காக பல விஷயங்களை சொல்கிறீங்க மற்றும் பேசுகிறீங்க. என்ன சொல்கிறீங்க? செய்யத்தான் வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. சிறிதளவு பலகீனம் நிரந்தரமாக தர்மம் மற்றும் கர்மத்தை உங்களிடமிருந்து விடுவித்துடுது. யார் தர்மம் மற்றும் கர்மத்தை விட்டுடுறாங்களோ அவங்களுக்கு உலகினுடைய குலத்தில் கூட என்ன புரிய வைக்கப்படுது தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா? இது எந்த சாதாரண குலத்தின் தர்மம் மற்றும் கர்மம் அல்ல. பிராமண குலம் உயர்ந்ததிலும் உயர்ந்த உச்சிக்குடுமிக்கு சமமான குலம். ஆகினால எந்த உலகத்தின் மற்றும் எந்த குலத்தின் மரியாதை வைக்கணும்? மேலும் பலர் எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் மற்றவர்களை குஷிப்படுத்துவதற்காக செஞ்சேன் அப்படின்னு பல நல்ல நல்ல விஷயங்களை சொல்கிறாங்க. அஞ்ஞானி ஆத்மாக்கள் எப்பொழுதாவது நிரந்தரமாக குஷியாக இருக்க முடியுமா என்ன? அந்த மாதிரி இந்த நேரம் குஷியா, அடுத்த நேரம் கோபமாக இருக்கும் ஆத்மாக்களின் காரணமாக தன்னுடைய சிரேஷ்ட தர்மம் மற்றும் கர்மத்தை விட்டுடுறீங்க. யார் தர்மத்தில் இல்லையோ அவங்க பிராமண உலகத்தில் இல்லை. அற்பமான ஆத்மாக்களை குஷிப்படுத்திட்டீங்க, ஆனால் அனைத்தையும் தரும் தந்தையினுடைய கட்டளையை புறக்கணிச்சிங்க. அப்படின்னா என்ன அடைஞ்சிங்க, என்ன இழந்தீங்க? எந்த உலகம் விரைவிலேயே அழிய போது, நாலாபுறங்களிலும் நெருப்பு பிடிச்சு எரியும், மரங்கள் மிக வேகமாக ஒன்றாக சேர்க்கப்படுது. மரங்கள் அப்படின்னா ஏற்பாடுகள். இந்த மரங்களை தனித்தனியாக்கி நெருப்பு பிடித்து எரிய வைக்கும் ஏற்பாடுகளை முடிக்கணும் அப்படின்னு எவ்வளவு நினைக்கிறாங்களோ அந்த அளவே மரங்களினுடைய குவியல் மிக உயரமாக ஆகிக்கொண்டே இருக்குது. எப்படி ஹோலிகாவை எரிக்கிறாங்க அப்படின்னா பெரியவர்களின் கூடவே சிறு சிறு குழந்தைகளும் விறகு குச்சிகளை ஒன்றாக்கி கொண்டு வருவாங்க.
கிடைக்கல அப்படின்னா வீட்டிலிருந்தே மரங்களை எடுத்துட்டு வருவாங்க. ஆர்வம் இருக்கும். இன்றைய நாட்களில் கூட பாருங்க, சிறு சிறு நகரங்களில் கூட மிக ஆர்வத்துடன் சகயோகிகள் உருவாகிறாங்க. அப்படியே அந்த மாதிரி சமூக மரியாதைக்காக தன்னுடைய அழியாத பிராமணனாக இருக்கிறவங்க நீங்கள் தேவதையாகும் அந்த குலத்தின் மரியாதையை மறந்துடுறீங்க, அதிசயம் செய்கிறீங்க. இதை கடைப்பிடிக்க வேண்டுமா அல்லது இழக்க வேண்டுமா? ஆகினால் பிராமண குலத்தின் மரியாதையும் நினைவில் வச்சுக்கிங்க. சில குழந்தைகள் மிகவும் புத்திசாலிகளாக இருக்கிறாங்க. தன்னுடைய பழைய குல மரியாதையையும் வைக்க விரும்புகிறாங்க. மேலும் பிராமண குலத்திலும் சிரேஷ்டமாக ஆக விரும்புகிறாங்க. உலகியல் குல மரியாதையை நன்றாக கடைப்பிடிங்கிறாங்க பாபா. அதற்கு தடை இல்லை. ஆனால் தர்மத்தையும் கர்மத்தையும் விட்டுட்டு குல மரியாதை வைப்பது தவறு அப்படின்னு பாபா சொல்கிறார். வேறு புத்திசாலித்தனமாக எண்ணிக்கொண்டு என்ன காரியங்கள் செய்கிறாங்க, யாருக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாபாவும் நானும் அனைவருடைய மனதில் என்ன இருக்குது அப்படின்னு தெரிந்தவன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுப்பில் இருக்கும் ஆத்மாக்களுக்கும் என்ன தெரிய போகுது? அந்த மாதிரி நடக்குது. அந்த மாதிரி நடந்து கொண்டு மதுபனில் வந்து சேர்ந்துடுறாங்க. சேவை நிலையங்களிலும் தன்னைத்தானே மறைத்து வைத்து சேவையில் பெயர் புகழ் பெற்றவர்களாக ஆகியும் விடுறாங்க. கொஞ்சம் சகயோகம் கொடுத்து சகயோகத்தினுடைய ஆதாரத்தில் மிக நல்ல சேவாதாரி அப்படிங்கிற பட்டத்தையும் விலைக்கு வாங்கிடுறாங்க. ஆனால் பல ஜென்மங்களுக்கான சிரேஷ்ட பட்டமான சர்வகுண சம்பன்னம், பதினாறு கலைகள் சம்பூர்ணம், சம்பூர்ண நிர்விகாரி அப்படிங்கிற இந்த அழியாத பட்டத்தை இழந்துடுறாங்க. ஆக இது சகயோகம் கொடுக்கல, ஆனால் உள்ளே ஒன்று வெளியில இன்னொன்று என்ற இந்த ஏமாற்றுதல் மூலமாக சுமையை தூக்கிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. சகயோகி ஆத்மாவுக்கு பதிலாக சுமை தூக்குபவர்களாக ஆகிட்டாங்க. எவ்வளவுதான் புத்திசாலித்தனத்தோடு தன்னை நடத்தி கொண்டாலும், ஆனால் இந்த புத்திசாலித்தனத்தோடு நடத்தி வைப்பது நடத்தி வைப்பது அல்ல, ஆனால் கதறுவதுங்கிறாங்க பாபா. இந்த சேவை நிலையங்கள் ஏதோ பொறுப்பில் இருக்கும் ஆத்மாக்களின் ஸ்தானம் மட்டுமே என்று நினைக்காதீங்க. ஆத்மாக்களை எப்படியோ சாதுரியமாக கையாண்டுடுறீங்க. ஆனால் பரமாத்மாவுக்கு எதிராக ஒன்றுக்கு லட்சம் மடங்கான கணக்கு ஒவ்வொரு ஆத்மாவின் கர்ம கணக்கில் சேமிப்பாகியே விடுது. அந்த கணக்கை சாதுரியத்தினால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகையினால் அந்த மாதிரி புத்திசாலி குழந்தைகளை பார்த்து பாப்தாதாவுக்கும் இரக்கம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு தடவை பாபா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா தந்தையும் குழந்தைகளுடைய நன்மைக்காக எப்பொழுதும் அறிவுரை கொடுத்து கொண்டே இருப்பார். ஆகையினால் அந்த மாதிரி புத்திசாலியாக ஆகாதீங்க, எப்பொழுதும் பிராமண குல மரியாதையை வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாப்தாதாவோ கர்மம் மற்றும் பலன் இரண்டிலிருந்தும் விடுபட்டவர். இந்த நேரம் பிரம்ம பாபாவும் இதே நிலையில் இருக்கிறார். பிறகு கணக்கு வழக்கில் வந்து தான் ஆகணும். ஆனால் இந்த நேரம் தந்தைக்கு சமமாக இருக்கிறார். எனவே யார் செய்வாரோ எப்படி செய்வாரோ அதை தனக்காகத்தான் செய்கிறார். தந்தையோ வள்ளல், எப்பொழுது தானே செய்கிறார் மற்றும் தானே பலனை அடைகிறார் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பாபா கேட்குறார். பாப்தாதா சூட்சும வதனத்தில் குழந்தைகளின் விதவிதமான விளையாட்டுகளை பார்த்து புன்முறுவலிட்டு கொண்டு இருக்கிறார். நல்லது. அந்த மாதிரி பிராமண குல தீபங்களுக்கு எப்பொழுதும் உண்மையான ஆர்வத்துடன் அன்பான மற்றும் சகயோகி ஆகுபவர்களுக்கு நிரந்தரமாக சிரேஷ்ட பலனை அடையக்கூடிய எப்பொழுதும் உண்மையான தந்தையின் உண்மையான அன்பில் அற்பகால பிராப்திகளை தியாகம் செய்யக்கூடிய அன்பான ஆத்மாக்களுக்கு, சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவினுடைய அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாம் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்ட நிலையின் அனுபவம் செய்வதற்காக கர்ம யோகி ஆகுங்கள் அப்படின்னு. எப்பொழுதும் ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொண்டே கர்மத்தின் பந்தனங்களிலிருந்து விடுபட்ட, மேலும் தந்தையின் அன்பான அந்த மாதிரி தன்னை விலகிய மற்றும் அன்பான ஆத்மாவாக அனுபவம் செய்கிறீங்களான்னு கேட்குறேன். கர்ம யோகி ஆகி காரியம் செய்கிறவங்க ஒரு பொழுதும் செய்யும் காரியத்தின் பந்தனத்தில் வர்றது கிடையாது. கர்ம யோகியாகி காரியம் செய்கிறவங்க ஒரு பொழுதும் செய்யும் காரியத்தினுடைய பந்தனத்தில் வர்றதில்லைன்னு சொல்கிறாங்க பாபா. அவங்க எப்பொழுதுமே பந்தனத்திலிருந்து விடுபட்ட யோக சொரூபமானவர்களாக இருப்பாங்க. கர்ம யோகி ஒரு பொழுதும் நல்லது மற்றதும் தீய காரியங்கள் செய்பவர்களுடைய பிரபாவத்தில் வரமாட்டாங்க.
யாராவது நல்ல காரியம் செய்பவரின் தொடர்புல வந்து அதனுடைய குஷியில் வந்துடுறீங்க. மேலும் யாராவது நல்ல காரியம் செய்யாதவர் சம்பந்தத்தில் வந்தால் கோபத்தில் வந்துடுறீங்க, அல்லது அவர் மீது வெறுப்பு அல்லது பொறாமை வந்துடுது என்று அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதுவும் கர்ம பந்தனம்தான். கர்ம யோகியினுடைய எதிரில் யார் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவர் எப்பொழுதும் விலகி இருப்பவராக மற்றும் அன்பானவராக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஞானத்தின் மூலமாக இவருக்கு இந்த நேரம் இந்த பங்கு நடந்து கொண்டிருக்குது அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. வெறுப்பு அடையிறவங்க மீது தானும் வெறுப்பு கொள்வது என்பது கர்மத்தினுடைய பந்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. அந்த மாதிரி கர்மத்தின் பந்தனத்தில் வர்றவங்க ஒரே சீராக இருக்க முடியாது. சில நேரம் ஒரு மனநிலையிலும் வேறு நேரம் வேறு மனநிலையிலும் இருப்பாங்க. ஆகினால நல்லவரை நல்லவர் அப்படின்னு புரிந்து சாட்சியாகி பாருங்க. மேலும் தீயவரை இரக்க மனமுடையவராகி இரக்க பார்வையோடு பரிவர்த்தனை செய்வதின் சுப பாவனையோடு சாட்சியாகி பாருங்க. இதைத்தான் கர்ம பந்தனத்திலிருந்து விலகிய நிலை அப்படின்னு சொல்றது. ஏன் அப்படின்னா ஞானத்தினுடைய அர்த்தமே அறிவு, விவேகம். எந்த விஷயத்தின் அறிவு? கர்மத்தின் பந்தனங்களிலிருந்து விடுபடுவதற்கான அறிவைத்தான் ஞானம் அப்படின்னு சொல்றது. ஞானம் அப்படின்னா பாபா சொல்றாங்க கர்மத்தின் பந்தனங்களிலிருந்து விடுபடுவதற்கான அறிவு. ஞானி ஒரு பொழுதும் பந்தனங்களில் வசமாக மாட்டாங்க, எப்பொழுதும் விலகி இருப்பவராக இருப்பாங்க. சில நேரம் விலகி இருப்பவராக ஆகுறீங்க, மேலும் சில நேரம் கொஞ்சம் ஆட்டம் கண்டீங்க என்று அப்படியும் இருக்கலாகாது. எப்பொழுதும் பாவங்களை வென்றவராக ஆகணும் அப்படிங்கிற லட்சியத்தை வைங்க. கர்ம பந்தனத்தை வென்றவராக ஆகணும். இந்த நீண்ட காலத்து பயிற்சி நீண்ட காலத்தின் பலன் பெறுவதற்கான காரணமாக ஆயிடும். மேலும் இப்பொழுது கூட மிக விசித்திரமான அனுபவம் செய்வீங்க. ஆகினால நிரந்தரமான விலகி இருப்பவராகவும் நிரந்தரமான அன்பானவராகவும் ஆகுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. இதுதான் தந்தைக்கு சமமான கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்ட நிலை. அடுத்து பாபா சொல்கிறாங்க, பழைய மூத்த சகோதரிகளை பார்த்து சொல்கிறாங்க, இந்த குரூப்பு எந்த குரூப்னு சொல்லலாம்? முதல்ல தொடக்கத்திலோ அவங்கவுங்களுக்குன்னு பெயர் இருந்தது. இப்போ எந்த பெயர் கொடுக்கலாம் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதும் தந்தையினுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய, எப்பொழுதும் தந்தையினுடைய வலதுகரம் நீங்கள், அந்த மாதிரியான குரூப் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. பாப்தாதாவும் புஜங்கள் இன்றி இவ்வளவு பெரிய ஸ்தாபனையின் காரியத்தை எப்படி செய்ய முடியும்? ஆகினால நீங்கள் ஸ்தாபனை காரியத்துக்கான விசேஷ புஜங்கள், வலது கரம்தான் விசேஷ புஜமாக இருக்கும். ஆதி ரத்னங்களை எப்பொழுதும் பாப்தாதா ரியல் கோல்டு, அதாவது உண்மையான தங்கம்னு சொல்கிறாங்க. அனைத்து ஆதி ரத்னங்களும் உலக மேடையில் விசேஷ பங்கை செஞ்சிட்ருக்கீங்க. பாப்தாதாவும் ஒவ்வொரு விசேஷ ஆத்மாவினுடைய விசேஷ பங்கை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. அனைவருடைய கதாபாத்திரமும் விதவிதமாக இருக்கும், ஒரே மாதிரியாகவும் இருக்க முடியாது. ஆனால் ஆதி ரத்னங்களுக்கு விசேஷமாக நாடகத்தினுடைய அனுசாரம் விசேஷ பங்கு இருக்குது என்பதோ உண்மை. ஒவ்வொரு ரத்னம் ஆகிய நீங்கள் குறிப்பாக விசேஷத்தினுடைய ஆதாரத்தில் தான் முன்னேறி சென்றுட்ருக்காங்க. மேலும் முன்னேறி சென்று கொண்டே இருப்பீங்க. அது என்ன விசேஷம்? அவைகளை நீங்களும் தெரிஞ்சிருக்கீங்க, மேலும் மற்றவர்களும் தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் விசேஷம் நிரம்பிய விசேஷ ஆத்துமாக்கள்னு பாபா சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஆதி ரத்னங்களுக்கு பாப்தாதா பல லட்சம் மடங்கு பாராட்டுகள் வழங்குறாங்க. ஏன்னா தொடக்கத்தில் இருந்து சகித்து கொண்டு ஸ்தாபனையின் காரியத்தை சாகார ரூபத்தில் விருத்தி அடைய செய்வதற்காக பொறுப்பாளராக ஆகியிருக்கீங்க. அப்படி யார் ஸ்தாபனையின் காரியத்தில் சகிச்சுக்கிட்டாங்களோ அதை மற்றவர்கள் செய்யலை. உங்களுடைய சகித்து கொள்ளும் சக்தியினுடைய விதை இந்த பழத்தை உருவாக்கியது. அப்படி ஒவ்வொருவரும் என்ன சகிச்சுக்கிட்டாங்க, எப்படி சக்தி ரூபத்தை காண்பிச்சாங்க அப்படின்னு பாப்தாதாவும் முதலிடை கடையை பார்க்கிறார். மேலும் விளையாடுவது போலேயே சகித்து கொண்டாங்க. சகித்து கொள்ளும் ரூபத்தில் சகிச்சுக்கல, விளையாடிக்கொண்டே சகித்து கொள்ளும் பங்கை செய்வதற்கு பொறுப்பாளராகி தன்னுடைய விசேஷமான கதாநாயக பாத்திரத்தை பதிய வச்சிட்டாங்க. ஆகையினால ஆதி ரத்னங்களினுடைய இந்த பொறுப்பாளர் ஆகும் பங்கு எப்பொழுதும் பாப்தாதாவினுடைய எதிரில் இருக்குது.
மேலும் இதன் பலனாக நீங்கள் அனைத்து ஆத்துமாக்களும் எப்பொழுதும் அமரராக இருங்க. தன்னுடைய பங்கை புரிந்து கொண்டீர்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எவ்வளவுதான் யாராவது முன்னுக்கு சென்று விட்டாலும் ஆனால் இருந்தும் இருந்தும் அப்படின்னு சொல்வோம். பாப்தாதாவுக்கு பழைய பொருளின் மதிப்பு தெரியும். புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. எந்த ஒரு காரியம் செய்து கொண்டே எப்பொழுதும் இதய சிம்மாசனதாரியாக இருக்கும் கவலையற்ற மகாராஜா ஆகுக. கவலையற்ற மகாராஜாவாக இருக்கணும் அப்படின்னா எந்த காரியம் செஞ்சுக்கிட்டும் எப்பொழுதுமே இதய சிம்மாசனதாரியாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. எந்த காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் எப்பொழுதுமே இதய சிம்மாசனதாரியாக இருந்தால் கவலையற்ற மகாராஜாக இருக்கலாம். யார் எப்பொழுதும் பாபாவினுடைய இதய சிம்மாசனத்தில் இருக்கிறாங்களோ அவங்க கவலையற்ற மகாராஜாவாக ஆயிடுறாங்க. ஏன்னா இந்த ஆசனத்தினுடைய விஷயமே, யார் இந்த ஆசனத்தில் அமர்ந்திருப்பவராக இருப்பாரோ அவர் அனைத்து விஷயங்களிலும் கவலையற்றவராக இருப்பாங்க. எப்படி இன்றைய நாட்களிலும் ஏதாவது ஸ்தானத்துக்கு விசேஷமாக ஏதாவது புதுமை, சிறப்புத்தன்மை, விசேஷம் கிடைச்சிருக்குது அப்படின்னா இதய சிம்மாசனத்தினுடைய விஷயமே கவலை வர முடியாது. இந்த இதய சிம்மாசனத்துக்கு வரதானம் கிடைச்சிருக்குது. ஆகையினால எந்த ஒரு காரியம் செய்து கொண்டும் எப்பொழுதும் இதய சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவராக இருங்கங்கிறாங்க. ஸ்லோகன், வரிசை எண்ணில் முன்னுக்கு வரணும் அப்படின்னா அன்பு மற்றும் சகயோகத்தின் கூடவே சக்தி ரூபத்தையும் தாரணை செய்யுங்க. அன்பு மற்றும் சகயோகத்தின் கூடவே சக்தியின் ரூபத்தை தாரணை செஞ்சால் வரிசை எண்ணில் முன்னுக்கு வரலாம்ங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.